பிரசஸ்யது பிரசஸ்தவ்யாம் சீதாம் தாம் ஹரிபுங்கவஹ குணாபிராமம் ராமஸ்ச புனశ్చింதா பரோபவத். உள்ளத்துல புகழற ராமர் எப்படி இவரால் முடியறது? ஏன்னா ராவணன் என்ன நினைச்சான், அவன் தான் பிளான் போட்டான். என்ன பிளான் போட்டான்னா, ஒரே ஆளா 14,000 ராட்சசர்களை பந்தாடிட்டார் ராமர். இந்த கதையெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சூர்பனக வந்தா ராமர்கிட்ட வந்து தவறான முறையில பழகினா. ராமர் ஏகபத்னி விரதன், தவிர்த்துட்டார். தவிர்த்ததும் லக்ஷ்மணர்கிட்ட போனா, லக்ஷ்மணரும் தவிர்த்துட்டார். தவிர்த்தார்னதும் உடனே சீதையை கொலை பண்ண போனா, சீதையினுடைய கழுத்தை பிடிச்சி கொலை பண்ண போனா, கொலை குற்றத்துக்கு கொலை குற்றம் தான் தண்டனை. ஆனா ஒரு பெண்மணியா இருக்காளே, ஒரு பெண்ணும் இல்லை மணியும் இல்லை, ஆனா பாவம் ஏதோ ஒரு பெண்மணியா இருக்காளே அப்படின்னுட்டு ஏதோ ஒரு தண்டனையை கொடுத்து அனுப்பணுங்கிறதுக்காக மூக்கியும் காதையும் கட் பண்ணி அனுப்பிச்சுட்டா. அனுப்பிச்சா சும்மா இல்லாம ராட்சசர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்தா. கூட்டிட்டு வந்தா கோதண்டபாணி முன்னாடி இதெல்லாம் நடக்கிற விஷயம் இல்லை. 14,000 ராட்சசர்கள் அழைச்சிட்டு வந்தா பந்தாடிட்டார். 1.5 மணி நேரத்துல வச்சு துவம்சம் பண்ணிட்டார். அத்தனை பேரையும் துவம்சம் பண்ணிட்டாருன்னதும் இந்த செய்தி ராவணனுக்கு போறது, ஆடி போயிட்டான். இந்த செய்தி ராவணனுக்கு போனதும் ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆளு 14,000 ராட்சசர்களை வச்சு துவம்சம் பண்ணிட்டாருன்னதுமே புரிஞ்சுட்டான், இந்த இடம் நம்ம போய் அட்டாக் பண்ற இடம் இல்லை அப்படிங்கறத புரிஞ்சுட்டான். அப்ப என்னன்னா அந்த ஆளை வீக்காக்கணும். அதுக்கு என்ன வழின்னா, அவருக்கு ஒரு அழகான மனைவி இருக்கா, அவளை கடத்திட்டு வரலாம் அப்படின்னு இந்த அம்மா தான், அந்த சூர்பனக தான் புத்திக்கு சொன்னான். அதை கேட்டுண்டு அந்த விஷயங்களை பண்ணினான் அவன். இதெல்லாம் பழைய கதை. இதுல விஷயம் என்னன்னா, அவன் என்ன நினைச்சான்னா, ராமர்கிட்ட போய் அந்த மனைவி மேல உசிரியே வச்சிருக்கார், உசிரியே வச்சிருக்கார், அந்த மனைவியை கடத்தின்னு வந்துட்டோம் அப்படின்னா அந்த ராமர் வீக் ஆயிடுவார், அதுலயே போனாலும் போயிடுவார், அல்லது அதுக்கப்புறம் அவர் அடிக்கிறது இன்னும் ஈஸி அப்படின்லாம் அவன் பிளான் பண்ணான். மத் பிரபாவம் அவிஜ்ஞாயங்கிறார் இல்லையா ஹனுமார், அதேதான் சுந்தரகாண்டத்தில் இப்போ தான் பாராயணம் பண்ணோம். மத் பிரபாவம் அவிஜ்ஞா, என் வாலில் நெருப்பு வச்சா வரும், அதில் என் வாலில் நெருப்பு வச்சா என்னை பற்றி தெரியாமல் அப்படிங்கிற, என் பிரபாவம் என்னன்னு தெரியாமல் என் வாலில் நெருப்பு வச்சு மாட்டின்டாங்கிற. அது மாதிரியா ராமர்னா யாருங்கிறது தெரியாமல் ரொம்ப பெரிய இடத்துல கையை வச்சு விட்டான். கையை வச்சு சீதாதேவியை கடத்தி கொண்டு வந்து வச்சான்.
சில பேர் சொல்லலாம் என்னன்னா, ஒரு பெண்மணிக்காக ராமர் கதறினதெல்லாம் விஸ்தாரமா சொல்லியிருக்கார் வால்மீகி. ராமர் எவ்வளவு அழுதாருங்கிறதெல்லாம் விஸ்தாரமா சொல்லியிருக்கார். ரசம் தெரியாதவன் ஒரு கொச்சையான ஒரு கேள்வியை கேட்கலாம். ஒரு பெண்மணிக்காக இப்படி அழலாமா, இவன் ஒரு மாவீரனா அப்படின்னு எல்லாம் கேட்கலாம். எந்த கோணத்துல எடுத்து பார்த்தாலும் அங்க ராமர் அழறதுங்கிறது உயர்ந்த விஷயம். அதாவது ஒரு மனைவின்னு எடுத்துன்னு பார்த்தாலும் சரி, எதை காட்டுறாருன்னா ஒரு கணவனுக்கு எவ்வளவு கருத்து இருக்கணுங்கிறத காட்டுறார். நீங்க அவரை பகவான் எடுத்துட்டு பார்த்தாலும் சரி, ஒரு பக்தன் பகவான் அடையறதுக்கு எவ்வளவு அழுதாங்கிறத விட, வால்மீகி ராமாயணத்துல சீதை எவ்வளவு அழுதாங்கிறத விட ராமர் எவ்வளவு அழுதாருங்கிறது தான் ஜாஸ்தியா இருக்கு. அப்போ ஒரு பக்தன் பகவான் அடையறதுக்கு அழறாங்கிறத விட அந்த பக்தனை பகவான் அடையறதுக்கு எவ்வளவு முயற்சி எடுக்கிறார், எவ்வளவு உருகிறார் அப்படிங்கிறத காட்டுற இடமாவும் இருக்கு. அல்லது ஒரு நாயகன் நாயகி, ஒரு காவியம் நாயகன் நாயகி அப்படின்னு எடுத்துட்டு பார்த்தாலுமே இருக்கிற காதல் வெளிப்படுறது. இது எந்த விதத்திலையுமே ரசிக்கக்கூடிய விஷயம்தான் இது. ஆனா இந்த ரசங்கள்லாம் புரியாத ஒருத்தன் கேட்கலாம், இவ்வளவு அழலாமா ராமர் அப்படின்லாம் கேட்கலாம். அப்படி கேட்டா ஹனுமார் என்ன நினைக்கிறார்? அதுதான் இந்த இடத்துல வருது. சீதையை பார்த்ததும் இந்த சீதையை பிரிஞ்சு இவர் எப்படி எல்லாம் இருக்கார், இந்த சீதையை பார்த்தா என்ன இவளுக்கு என்ன மதிப்பு, இவளுக்கு என்ன வேல்யூ. யதி ராமஹ சமுத்ராந்தா மேதினீம் பரிவர்த்தயேத் அஸ்யா கிருதே ஜகச்சாபி யுக்தமித்யேவ மே மதிஹி. ஒரு கால் ராமர் இந்த உலகத்தையுமே அடியோட புரட்டி போட்டாலும் அது தகும்.